தென்னாட்டுடைய சிவனி போற்றி என் நாட்டவர்க்கும் போற்றி அன்பர்களே நண்பர்களை இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி உள்ளேன் நாம பேசிட்டு இருக்கிறது சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது சரியாக மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபைவ் அன்று கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெயர்ந்து மீனராசிக்கு பெயரவிருக்கிறார் இதோடைய பலன்கள் மேஷம் முதல் சிம்மர் வரை பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி கன்னிராசி கன்னிராசி இந்த வீடியோவை எப்படி தொகுத்து வழங்கணும் கன்னிராசி கன்னிராசிக்கு ஜென்ரலா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத சனி பயிற்சினால என்னென்ன விஷயங்கள் நல்லது இருக்கு எதாவது விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும் இருந்தால் இருக்க வேண்டியது இருந்தால் எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் அதுக்கு அடுத்தபடியாக நாம எப்படி வந்து பரிகாரங்கள் எப்படி தப்பித்துக் கொள்வது எப்படி வந்து அதை பேஸ் பண்ணுவது அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுவோம் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க சத்தியமாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும் கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாம் வீடு புதன் பகவான் ஆட்சியும் பெற்று உச்சமும் பிறகின்ற ஒரே வீடு கன்னிராசி கன்னிராசி கண்ணிராசினேர்கள் எந்த ஒரு பிரச்சனைகளிலும் எந்த ஒரு எதிர்ப்புகளையும் சமாளித்து எளிதாக வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை என்பது பிறப்பிலேயே இருக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் கன்னிராசினியர்கள் தனக்கே தான் எதிரியாக இருக்கக்கூடியது கன்னிராசி எவ்வளவுதான் ஞானம் உலக அறிவு பக்குவம் நிதானம் எல்லாம் இருந்தாலும் கூட சற்று தடுமாற்றமும் எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் மற்றவங்களுக்கு செய்யும்போது வேலை செய்யும் நமக்கு செய்யும்போது வேலை செய்யாது இதுதான் கன்னிராசியுடைய ரகசியம் நீங்க மற்றவங்களுக்கு உதவி பண்ணா அவங்களுக்கு நல்லபடியா நடக்கும் உங்களுக்கே உங்களுடைய அறிவை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது இதுதான் ராசியுடைய மகிமை இப்ப இப்படிப்பட்ட ராசிக்கு அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி பலன்கள் அதாவது பயிற்சி சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டரை வருஷம் பிரவேசிக்கிறார் இந்த சனிப்பயிற்சியானது எப்படி இருக்கும் ஒவ்வொரு கன்னிராசினியர்களுடைய மனசுல ஓடுறதுதான் வாழ்க்கை துணையை எப்படி சமாளிக்கிறது நமக்கு இருக்கக்கூடிய பொண்டாட்டியோ கணவனையோ எப்படி சமாளிக்கிறது தினசரி நம்ம என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க வம்பு பண்றாங்க பிரச்சனை பண்றாங்க இதை எப்படி சமாளிச்சு கொண்டு வருது குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்களை எப்படி தீர்வு பண்றது குழந்தைகளை எப்படி பாதுகாத்து அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை எப்படி வந்து கொடுக்கறது இந்த எண்ணம் இல்லாத கன்னிராசினியர்கள் இருக்கவே முடியாது ஆக இந்த மாதிரியான அமைப்புகளில் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கன்னிராசினியர்களுக்கும் இந்த வீடியோ ஒரு விடிவெள்ளியாக இருக்கும் எப்படின்னு சொன்னீங்கன்னா சனிப்பயிற்சி தற்சமயம் உங்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பயிரவிருக்கிறார் இந்த ஆறாம் வீடு கடன் நோய் மறைமுக எதிரிகளை குறிப்பதாகும் ஏழாம் வீடு என்பது திருமண வாழ்க்கை வாழ்க்கை துணை இதையெல்லாம் குறிக்கிறதாகும் ஏற்கனவே நம்ம வீட்டில ஏடரசனி இருக்கு இதுக்கு தவிர இப்ப சனி பகவான் வேற சப்தமும் கண்டக சனியாக மாற போறாரா இந்த பாயிண்ட்ல வேற இருக்கும் எப்பவுமே சனி பகவான் ராசியை பார்ப்பது என்பது நல்லதல்ல உங்களுக்கு சனி பகவான் நல்ல கிரகமாக ஜாதகத்துல இருந்தாலும் கோச்சார ரீதியாக அவர் உங்களுக்கு சில கெடுபலங்களை செய்ய கடமைப்பட்டவர் ஆக இந்த அர்த்தத்துல சனி பகவானுடைய பார்வையாக விழும்போது ஏழாம் இடத்துல அவர் பொழுது எதிர்மறையான எண்ணங்கள் வரும் முதல் பாயிண்ட் அதாவது சனிப்பயிற்சி பலனினுடைய முதல் இது என்னன்னா நம்ம சிந்திக்கிறது ஏற்கனவே நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம நம்மளோட சிந்தனைகள் எல்லாம் மற்றவங்களுக்கு நல்ல உதவியா இருக்கும் நமக்கு வேலை செய்ய மாட்டேங்குது இதுல சனி வேற நம்மளை எதிர்மறையான சிந்தனையோட சமசப்தம பாதத்துல பார்க்க போறாரு இப்போ நம்மளோட சிந்தனைகள் நமக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிக்கும் இதுதான் முக்கியமான பாயிண்ட் சிந்தனைகள் எதிராக வேலை செய்யுது அப்படின்னா சொற்களும் செயல்களும் தடுமாற்றம் ஏற்படும் இப்போ எண்ணம் பேச்சு நம்ம செயல்பாடுகள் எல்லாம் தப்பாச்சுன்னு சொன்னா வாழ்க்கையில் என்ன அவங்க பிரச்சனைகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சனிப்பயிற்சி வீடியோல உட்காந்துட்டு ஆஹா ஓஹோ உங்களுக்கு அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் இதெல்லாம் நம்ம பேசவே முடியாது அப்படி யாராவது பேசுறாங்கன்னாலே அது பொய் தான் ஏழரை சனி அஷ்டம சனியில உட்கார்ந்து அதை பேச முடியாது அதே சமயத்துல கண்டக சனி கிட்டத்தட்ட ஏழரை சனி அஷ்டம சனிக்கு ஈக்குவலான சனி அர்த்தாஷ்டம சனி கண்டக சனியும் ஈக்குவலான சனிதான் பத்து வருஷம் சனி வந்து பாடா படுத்துவார் ஒன்னு ஜென்ம சனியில ரெண்டரை வருஷத்துல அதே மாதிரி அஷ்டம சனியில ரெண்டரை வருஷத்துல அதே மாதிரி அர்த்தாம சனி ரெண்டரை வருஷத்துல அதே மாதிரி கண்டக சனி ரெண்டரை வருஷத்துல பணத்தை இழக்கிறது பொருளை இழக்க செய்வார் தொழில்ல மந்தத்தை ஏற்படுத்துவார் நீங்க செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க இப்போ உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பிக்க போகுது சனி பகவான் என்ன செய்வார்னா அவங்களோட முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துறாரு அதாவது ஒரு ப்ரமோஷன் ஒரு இன்சென்டிவ் வர மாதிரி சூழ்நிலைகள் கொஞ்சம் இருந்தால் கூட ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா கூட எவனோ ஒருத்தன் நமக்குனே ட்ரெயின் ஃப்ளைட் எல்லாம் பிடிச்சிட்டு வந்து அதை கெடுத்துட்டு போயிடுவான் இதெல்லாம் செய்வார் சரி இதுக்கு அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னா வீட்டில் ஆகவே நமக்கு ஏழை பொருத்தம் அதாவது கல்யாணமான காலத்துலேருந்தே நமக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்கு இப்போ இந்த இது வேற சேர்ந்துட்டதுனால சோழியும் குடியும் பிரிச்சுட்டு ஆடுங்கிற மாதிரி பிரச்சனைகளை குடும்பத்துல ஏற்படக்கூடும் சார் சூப்பரா இருக்கும் சார் ஒண்ணு நம்ம நல்லபடியா சொன்னா போய் உள்ளத உள்ளபடியே சொன்னா நெகட்டிவா பேசுறாரு இதை பத்தி எல்லாம் நம்ம கவலையே பட போறது இல்லை நம்ம என்ன பேசுறோமோ பேசிட்டே இருக்க போறோம் அங்க வீட்டுல குழப்பங்கள் உடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு முக்கியமா இதை தவிர்க்கிறதுக்கு பேச்சை கம்மி பண்ணணும் பேச்சை கம்மி பண்ணணும் எதை வேணா நினைச்சுக்கிட்டோம் நான் மனசுக்குள்ள இப்போ நம்மளை ஒருத்தங்க எதிர்க்கணும் நினைச்சிட்டாங்கன்னு வச்சுங்க நாம நல்லதை சொன்னா மட்டும் மாறவா போறாங்க புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல புரியாதவங்களுக்கு சொல்லியும் பிரயோஜனம் இல்லை இதுதான் விஷயம் இப்ப நம்மளை பத்தி ஒருத்தங்க என்ன நினைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க என்ன நினைக்கணும்னு நினைக்கிறாங்களோ தான் நினைப்பாங்க நாம என்ன சொன்னாலும் செஞ்சாலும் அவங்க நினைக்க போறதா அவங்க நினைப்பாங்க அப்படி கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்ல பேச்சை கம்மி பண்ணா பிரச்சனைகளை அதோடைய வீரியத்தை கம்மி பண்ண முடியும் அதுதான் முக்கியம் ரெண்டாவது குடும்ப தகராறுகள் பிரிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அனுசரிச்சு போறது நல்லது விட்டு கொடுத்து போனவங்க கெட்டு போனது இல்லை மூணாவது நீண்ட காலமா நீங்க நினைச்சிட்டு இருக்கிற சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அருமையா நிறைவேறும் நீங்க நீண்ட காலமா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய நல்ல விஷயம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும் கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு நிறைய பலன்கள் உண்டு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்னன்னா இது கண்டக சனியில் அப்படின்னா கெட்டதும் நடக்கும் நல்லதும் நடக்கும் அதே மாதிரி உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் பண வரவு ஏதாவது அது வரவும் அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஏன்னா ராசிக்கு மட்டும் சனி பகவான் அவ்வளவு வேண்டப்பட்டவர் கிட்டத்தட்ட சனி பகவான் வந்து ராசிக்கு வந்து பூர்வ ஜென்மாதிபதிங்கிறதுனால கிட்டத்தட்ட இல்ல பூர்வ ஜென்மாதிபதிங்கிறதுனால அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் செய்ய கடமைப்பட்டவராக இருக்கார் ஆனா சனி பார்வை வந்து சில துரதிருஷ்டவசமான விஷயங்களை செய்யும் உங்களை மந்தப்படுத்தும் லேசியாக்கும் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும் ஒரு விஷயத்தை இன்னைக்கு செய்யணும்னா நாளைக்கு செஞ்சுக்கலாம் நினைப்பீங்க இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்று ஈஸ்வர ஆலயங்கள்ல நீங்க செய்யக்கூடிய தர்ம காரியங்கள் உங்கள் கூடவே வரும் அடுத்தபடியாக உங்க சுய ஜாதகத்துல ஒரு நல்ல தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த சனிப்பயிற்சியை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம் முக்கியமா நம்ம சொல்ல வர்றதுதான் பேசறது பேச்சுவார்த்தை ரொம்ப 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 கவனங்கள் தேவை ஆபீஸ்லயே இருக்கட்டும் வீட்டிலேயே இருக்கட்டும் இப்ப சனி பகவானுடைய சனிப்பயிற்சி பலன்களை பத்தி பேசும்போது அடுத்து இருக்கக்கூடிய நிதர்சன நீண்ட கால கிரகங்களான குரு ராகு கேது பத்தி பேசாம இருக்க முடியாது தற்சமயம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் பிரவேசிக்கிறார் அந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சில விஷயங்கள்ல உங்கள் ராசியை அவர் பார்ப்பதுனால உங்களுக்கு அவர் ஆக மாட்டாருன்னாலும் கூட குரு பார்வை மேலானது குரு உங்களுக்கு ஆக மாட்டார் குரு பார்வை மேலானது அந்த விஷயத்துல நல்லதுகள் நடக்கும் திருமண தடைகள் நீங்கி புதிய திருமணங்கள் நடக்கும் திருமண தாமதங்கள் நீக்கப்படும் நல்ல வரன்கள் அமையும் நல்ல புத்தி அதாவது படிப்பு வேலை போன்ற விஷயங்களில் நல்ல செய்திகளை எட்டும் இதெல்லாம் நடக்கும் தற்சமயம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சனியுடன் சேருவார் எப்பொழுது அவர் பயிற்சியார்த்துக்கு முன்னாடி சனியுடன் சேரக்கூடிய ராகு சில தேவையில்லாத நட்புகளை உங்கள் முன்னாடி கொண்டு வருவார் உங்கள் வாழ்க்கையை வந்து திசை திருப்பதற்காக அங்கேதான் இங்கே ஜாக்கிரதையா இருக்கும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுங்களுக்கு கண்டிப்பாக உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட உபாதைகளை தர கண்டிப்பாக கடமைப்பட்டவர் இதுல நம்ம நேரத்துக்கு உணவு சாப்பிட்றது நேரத்துக்கு தூங்குறது தேவையில்லாத மொபைல் எல்லாம் அவாய்ட் பண்றதெல்லாம் நம்ம பண்ணணும் அடுத்தபடியாக சனி பகவானுடைய பயிற்சி மீனராசிக்கு ஆனவொடனே சனியுடைய மூணாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால கண்டிப்பாக தந்தையாரை விட்டு பிரிந்து தூர தேசம் தூர மாநிலம் போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் அவருடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசியின் மீதே பார்ப்பதனால உங்களுக்கு சில உடல் உபாதைகள் வரக்கூடும் கொஞ்சம் வேலை செய்யறது மைண்ட் ஒர்க் பண்ணாத மாதிரி இருக்கிறது வேலை கிரு கிரு கிருன்னு இருக்கக்கூடிய ஆள் கூட கொஞ்சம் லேசா செயல்படுறது விட்டுட்டு போறது விலகி இருக்கிறது மாதிரியான எண்ணங்கள் வரும் டிட்டாச்மெண்ட் எல்லாம் வரும் சன்னியாசம் வாங்கலாங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரும் அடுத்தபடியாக உங்களுடைய சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக நிலம் வீடு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன்ல குளறுபடிகள் வரும் நீங்க கையெழுத்து போடும் போதோ கேரண்டி கையெழுத்து போடும் போதோ ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு கையெழுத்து போடணும் அது ரொம்ப முக்கியமானது அப்ப இத்தனை சனி மூன்று ஏழு பத்து பார்வைகளால் இந்த தொல்லைகள் வரும் இந்த பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா முதல் பரிகாரம் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய காரைக்கால் பக்கத்துல திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர்கள் அவரை தரிசனம் செய்வது கண்டிப்பாக மிகப்பெரிய பரிகாரம் அவரை தரிசனம் செய்து அங்க இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்து வெளியில வந்து அங்க இருக்கக்கூடிய ஏழைமார்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் செய்ய மிகப்பெரிய அளவுல நலத்தீர்த்தத்துல குளிச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மாறுதல்கள் கிடைக்கும் அது மட்டுமல்ல ஒவ்வொரு பிரதோஷம் தோறும் சிவ ஆலயங்கள்ல நீங்க செய்யக்கூடிய தர்ம காரியங்கள் உணவோ ஆடையோ உங்களால் எது முடியுமோ செய்யணும் மூன்றாவது படிக்கிறதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு பத்து வயசு கீழ இருக்கக்கூடிய குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்காக நோட்டு புஸ்தகம் வாங்கி தரும் ஏன்ற என்ற உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அத்தனை தடைகளையும் தாண்டி வெற்றி கொள்வீர்கள் ஆக சனி சனிப்பயிற்சியில கலந்த பலன்களை கொடுக்க இந்த சனி பகவான் பெயர்ந்து வருகிறார் நிறைய நல்ல பலன்கள் கொஞ்சம் கெட்ட பலன்கள் அந்த பலன்கள் எப்படி ஜாகிரதையா இருக்கணும்ங்கிறத பத்தி பேசினோம் ஆக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் அத்துணை பெயருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் உங்களை எல்லாம் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்